தேனி மாவட்டம் போடி அருகே பத்து சமுதாயத்திற்கு உட்பட்ட உப்புக்கோட்டை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் கும்பாபிஷேகத்தை தனி ஒரு குடும்பம் நடத்த முற்பட்டதை கண்டித்து உப்புக்கோட்டை கிராம மக்கள் கடைகளை அடைத்து கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தேனி மாவட்டம் போடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட உப்புக்கோட்டை கிராமத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவில் உப்புக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பத்து சமுதாயத்தினருக்கு பாத்தியப்பட்டது. இந்த கோவில் கடந்த வருடம் இந்து சமய அறநிலையத்துறையினர் வசம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அதன் தற்காலிக செயலாளராக நதியா என்பவர் இருந்து வருகிறார். இந்நிலையில் இந்த பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் லோகேஸ்வரன் என்பவர் அனைத்து தரப்பினருடனும் இணைந்து கோவில் கும்பாபிஷேகம் நடத்துவதாக நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று தற்போது தனிப்பட்ட முறையில் வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய மூன்று நாட்கள் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு மறைமுகமாக குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அழைப்புகள் கொடுத்து வருவதாகவும் ஊர் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை இந்து சமய அறநிலைத்துறை தற்காலிக செயலாளர் நதியா அவர்களிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்று உப்புக்கோட்டை பகுதியில் உள்ள கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு கருப்பு கொடி கட்டப்பட்டு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உப்புக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் முன்பாக முற்றுகையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு உள்ளிட்ட அரசு ஆவணங்களை ஒப்படைக்கப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் உப்புக்கோட்டை பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது.
பாரம்பரியமாக என்னைக்கு நாங்கள் தாத்தை காலம் பாட்டை காலத்துலேருந்து எப்படி கும்பிட்டாங்களோ பிரச்சனை இல்லாமல் கும்பிடணும்னு ஊர் பொதுமக்களுடைய கருத்து. பத்து கும்பம் சேர்ந்து கும்பிடணும். தனிப்பட்ட ஒரு குடும்பம் மட்டும் இங்கே எல்லாம் நடக்க முடியாது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. பொதுமக்கள் கூட பத்து கும்பம் தனியாக நாங்கள் திரண்டிருக்கோம். பிரச்சனை இல்லாமல் கும்பிடணும் நாங்கள் சொல்கிற பொதுமக்கள் எங்களுடைய கருத்து அதே. ஒரு பண்ணுன்னா எங்களுக்கு குடியுரிமை வேணாம், பத்து கும்புக்கு குடியுரிமை வேணாம். இதை க தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு பதில் சொல்லட்டும்.